கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கற்பித்தவன் முட்டாள், இப்படியெல்லாம் கடுமையான மொழியில தந்தை பெரியார் சனாதன அமைப்பை தகர்க்கிறதாக தாக்கினார், தாக்கி பேசினார். தந்தை பெரியார் அவர்களை விட்டு நீங்கள் விலகி வரும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்பு அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு ஒரு முழக்கத்தை வைத்தார். இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற இந்த முழக்கமே தந்தை பெரியாரை விட்டு வெகு தூரம் விலகிய ஒரு வார்த்தை தானா?
பெரியார் அவர்களை கூட கடைசி பல சில ஆண்டுகள் கடவுள் இல்லை என்பதிலே கட்டாயமாக அதை சொல்ல வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு சொன்னார். தொடக்கத்தில் பெரியார் அவர்களே கூட சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் பத்து பதினைந்து ஆண்டு காலத்தில் கடவுள் பெயரால் நடைபெறுகிற கயமைகளைத்தான் நான் கண்டிக்கிறேன், கோவில் கட்டி ஆறு கால பூஜையைத்தான் நான் கண்டிக்கிறேன், அங்கே ரெண்டு பேர் பிராமணர்களோ புரோகிதர்களோ இருந்து அர்ச்சனை நடத்தி மற்றவர்களையெல்லாம் சூத்திரர்களாக நடத்துவதைத்தான் நான் கண்டிக்கிறேன், அதுவே தவிர கடவுள் இருப்பதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று பேசியவர் தான் பெரியார் அவர்கள். ஆனால் அவர் எடுத்து சொன்ன சுயமரியாதை கொள்கை, மனிதாபிமான லட்சியம், சமத்துவ உணர்வு இவைகளெல்லாம் வைதிக நெறியினால் மிக கடுமையாக தாக்கப்பட்டன. ஒரு காலகட்டத்திலே வைதிக நெறியினர் தாக்கினார்கள், இன்னொரு காலகட்டத்திலே சைவ நெறியினர் தாக்கினார்கள். அவைகளையெல்லாம் பார்த்தபோது இவர்கள் நம்மை தாக்குவதற்கு காரணம், எதிர்ப்பதற்கு காரணம் கடவுள் நம்பிக்கை மக்களிடத்தில் இருக்கிற காரணத்தால் அந்த நம்பிக்கையின் பெயரால் நம்முடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படுத்த இந்த எதிர்ப்பை காட்டுகிறார்கள். ஆகவே ஆழ்ந்து எண்ணி பார்த்தால் கடவுள் நம்பிக்கையை நீங்கினால்தான் இந்த நாட்டு மக்கள் தெளிவடைவார்கள் என்ற முடிவிற்கு பெரியார் அவர்கள் வந்து அந்த முடிவை வலியுறுத்தினார். தொடக்கத்திலே ஒரு கடவுள் இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு ஒன்றும் மாறுபாடு இல்லை, அந்த கடவுள் மனிதனை ஏமாற்றக்கூடாது, அந்த கடவுள் பெயரால் மூட நம்பிக்கை வளர்க்கக்கூடாது, அந்த கடவுளுக்கு மனைவி மக்கள் என்று சொல்லுகிற நிலைமை இருக்கக்கூடாது, அந்த கடவுளுக்கு இவ்வளவு பொருள் தேவை, இவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்ற நிலை இருக்கக்கூடாது, அந்த ரெண்டு அடி உள்ள கடவுளை ஒரு பெரிய தேரில் வைத்து முப்பது டன் தேரில் வைத்து இழுக்கிற நிலைமை இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கைக்கு அது வித்தாக இருக்கிறது, அதனால்தான் நான் கண்டிக்கிறேன் என்று சொன்னவர் தான் பெரியார் அவர்கள். புரோகிதத்தை கண்டித்து, வைதிக சடங்குகளை கண்டித்து, வேத ஆகம வழிபாடு முறைகளை கண்டிக்க ஆரம்பித்து, கடைசியாகத்தான் அவர்கள் கட்டாயமாக இவைகளையெல்லாம் சொல்லி நம்ப மறுக்கிறார்கள், புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை அதற்கு இடையூறாக இருக்கிறது, ஆகவே கடவுளே இல்லை என்பதை எடுத்து சொன்னால்தான் இந்த நாட்டு மக்கள் திருந்துவார்கள் என்ற எண்ணத்திலே அவர் அந்த முடிவிற்கு வந்தார். ஆனால் பெரியார் அவர்கள் ஒரு தனி மனிதனாக அவர்கள் சிந்திப்பதை சொல்லுவதற்கு ஒரு துணிவு படைத்தவர் என்பதற்காக அவரை பாராட்டலாம் என்றாலும், தனக்கு தோன்றுவதை சொல்வதிலே ஒரு நிறைவு காண்பவர்கள். அவர் ஒரு லட்சியவாதிதான். தனக்கு தோன்றிய உண்மையை உலகத்திற்கு சொல்லிவிட வேண்டும் என்று கருதியவர்தான். ஆனால் பெரும்பான்மை மக்களை தன்னுடைய கருத்துக்கு மெல்ல எப்படி திருப்புவது என்பதை பெரியார் அவர்கள் எண்ணி பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றவராக இல்லை. தன் கருத்து தன் கொள்கை, கேட்டால் கேளுங்கள், கேட்காவிட்டால் விடுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதி படைத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். நம்முடைய லட்சியம் மக்களிடத்திலே போய் சேர வேண்டுமானால் என்ன முறை வைத்து சொல்வது? அவர் மிகச்சிறந்த நாடகம், புதினங்கள் இவைகளையெல்லாம் இயற்றக்கூடிய தகுதி பெற்றவராக இருந்த காரணத்தால் பாத்திர படைப்புகளில் பல்வேறு குணாம்சங்கள் உடையவர்களை அவர்கள் படைத்து பார்த்து எப்படிப்பட்ட பக்குவத்தோடு இன்னொருவருடைய மனதை மாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கும், எப்படி சொன்னால் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை பார்த்து மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வழியறிந்து சொல்லுகிற ஒரு முறையை அறிஞர் அண்ணா அவர்கள் பின்பற்றினார். இரண்டாவது, உலகம் முழுவதுமே கூட படித்தவர்களுக்கிடையிலே கூட நாஸ்திகம்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கை என்று யாரும் சொல்ல முடியாது. பெரியார் அவர்கள் அந்த இடத்திற்கு போய்விட்டார். பொதுமக்களிடத்திலே ஒரு சாராரிடத்திலே அந்த எண்ணம் போய் சேரும். பெரியாரிடத்திலே இருக்க நம்பிக்கை காரணமாக கூட அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பெரும்பான்மை மக்களை திருப்புவதுதான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிக அடிப்படையான ஒன்று. பெரும்பான்மை மக்களை திருப்ப வேண்டுமானால் அவருடைய எண்ணங்களிலே மெல்ல மெல்ல படிப்படியாக பல கருத்துக்களை சொல்வது மூலமாக, சிந்திக்க வைப்பது மூலமாக மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று அண்ணா அவர்கள் கருதினார். அதனாலே தான் அவர்கள் ஒரே கடவுளை இந்த நாட்டிலே உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எனக்கு மாறுபாடு இல்லை. இது ஒரு காலத்திலே பெரியார் சொன்னது. இதை அறிஞர் அண்ணா அவர்கள் இன்னொரு காலத்திலே சொன்னார். சொல்லிவிட்டு ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று சொல்லுகிற நிலைமை வருமானால் எனக்கு அதிலே மாறுபாடு இல்லை என்று சொன்னார். அதாவது சமூகம் அப்படி ஒரு முடிவுக்கு வருமானால் நான் அதிலே மாறுபட்டு நிற்க மாட்டேன், சமூகத்தினுடைய நன்மைக்காக ஏற்றுக்கொள்வேன் என்ற கருத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். இது இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், கலைஞர் அவர்கள் ஒரு படத்திலே சொல்லுகிற போது கோவில் வேண்டாம் என்று சொல்லவில்லை, கோவில் கொள்ளைக்காரர்களுடைய குடியிருப்பாக ஆகிவிடக்கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன் என்று ஒரு இடத்துல வசனம் அமைத்திருப்பார்.
நான் கே என்னுடைய கேள்வியினுடைய அடிப்படை முதல்ல கேட்டதுக்கு காரணம், தந்தை பெரியார் நீங்கள் விலகி தனியாக இயக்கம் கண்ட போது என்னைக்கு அரசியலுக்கு நீங்கள் போய் அங்கே மக்களோட போய் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிற நிலைமைக்கு ரோட்டில் நிற்க போகிறீங்களோ அப்போவே உங்கள் கொள்கையெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு, நீர்த்து போகிறதுக்கு, முனமொழுங்கி போகிறதுக்கான எல்லா விதமான வேலைகளும் வந்துடும் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அதுதான் நடந்திருக்கோ அப்படின்னு.
அது தவறு. பெரியார் அவர்கள் அப்படி ஒரு விளக்கம் சொன்னார்கள். உண்மையாக பெரியார் அவர்கள் எந்த கொள்கையை மக்களிடத்தில் எடுத்து வைத்தார்களோ அதை பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு அவரால் சொல்ல முடியவில்லை. அவர்கள் மேற்கொண்ட ஒரு காரியம் காரணமாக பெரும்பான்மை மக்களுடைய மனதில் அந்த மதிப்பீடு மாறிவிடுமோ என்ற அச்சம் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஏற்பட்டது. ஐயா அவர்களை விட்டு வெளியேறுகிற போது ஒரு அளவுக்கு பெரும்பான்மை அறிஞர் அண்ணா அவர்கள் பக்கம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கூட அவர்கள் காட்டிக்கொள்ளாமல் ஐயா அவர்கள் தன்னை கண்ணீர் துளி என்று கண்டித்ததை அதே பெயரை கூட தங்களை கண்ணீர் துளி என்று சொல்லிக்கொண்டே கண்டன கணை என்று கூட சொல்ல மனமில்லாமல் ஒரு இரங்கத்தக்க உணர்ச்சியோடு அண்ணா அவர்கள் கொள்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு தான் வந்தார். அது மட்டுமல்லாமல் தேர்தலுக்கு நிற்கிற நோக்கமே அப்பொழுது இந்த இயக்கத்தில் இல்லை. நான் அந்த இயக்கம் தொடங்கிய போது திராவிடர் கழகம் பெயர் மாற்றிய மகாநாட்டிலையும் கலந்து கொண்டவன். அதற்கு முன்னால் நடைபெற்ற சுயமரியாதை மகாநாடுகளிலேயும் கலந்து கொண்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சிதம்பரத்திலே நடைபெற்ற நீதி கட்சி மகாநாடு, சுயமரியாதை மகாநாடு, இன்னொன்று நாட்டினுடைய பாதுகாப்புக்காக போர் முனைக்கு ஆதரவான மகாநாடு. இந்த மூன்று மகாநாடுகள் ரெண்டு நாட்களில் நடைபெற்றது. ஒன்று பெரியார் தலைமையில், ஒன்று பட்டிவீரன்பட்டி டபிள்யூ பி எஸ் சவுந்தரபாண்டியன் அவருடைய தலைமையில், இன்னொன்று sir K V Reddy Naidu Annamalai பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தார், அவருடைய தலைமையில் நடைபெற்றது. அந்த மாநாட்டிலேயே நான் சவுந்தரபாண்டியனை முன்மொழிந்து பேசிய ஒரு பேச்சாளர். ஆக அன்றைய தினத்திலிருந்து வருகிற சூழ்நிலையை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்களேயானால் ஒரே கொள்கையை எடுத்துச் சொல்கிற முறையில் பெரியார் அவர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் சில வேறுபாடு இருந்தது. ஆனால் அண்ணா அவர்கள் பிரிந்து வருகிற போது இயக்கம், கொள்கை, அதை காப்பாற்றுவதற்கு ஒரு முறை என்றுதான் அண்ணா கருதினாரே தவிர அந்த காலகட்டத்தில் தேர்தலை பற்றி அண்ணா அவர்கள் எண்ணி பார்க்கவும் இல்லை, அதிகமாக அதை விரும்பவும் இல்லை.